எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்று மாட்டுப் பொங்கல், அதற்கான சிறு கவிதை ஒன்று. தலைப்பு மா பொங்கல். ஐந்தறிவு அழகிற்கு பொங்கல். உழவரின் உழவுக்கு ஊன்றுகோலாய் ஒரு துணையாய் கரங்கொடுக்கும் நிலத்திற்கு கால் கொடுத்துதவும் மாடென்ற மனதிற்கு பொங்கல். மாடென்ற மனதிற்கு பொங்கல். காட்டிற்கு குயில் சொந்தம், கூட்டிற்கு குருவி சொந்தம், கிராமப்புற வீட்டிற்கு மாடென்ற மாணிக்கம் சொந்தம். அந்த வைரத் தங்கத்திற்கு மாலை சூடி திலகமிட்டு அன்பாய் முத்தமிட்டு ஆரத் தழுவி செவியில் கூறுங்கள், ஆரத் தழுவி செவியில் கூறுவோம், மாடு செல்லமே பொங்கலோ பொங்கல் என்று. நிலமும் நெற்கதிரும் வாழ்த்து கூறுகிறது, வரப்புகளும் புட்களும் வாழ்த்து கூறுகிறது, வாய்க்காலும் மடையும் வாழ்த்து கூறுகிறது, வைக்கோலும் வெயிலும் வாழ்த்து கூறுகிறது, மடையானும் கொக்கும் வாழ்த்து கூறுகிறது. உலகிலுள்ள யாவரும் வாழ்த்து கூற, உலகிலுள்ள யாவரும் வாழ்த்து கூற, கோலாகலமாக மணி ஓசையுடன் குளம் செழிக்க வலம் வரும், குளம் செழிக்க வலம் வரும், குடில்களில் முதற் பாதம் பதிக்கும், குடில்களில் முதற் பாதம் பதிக்கும் கோமாதாவே கூறுகிறோம் பொங்கலோ பொங்கல். வணக்கம். உங்கள் கவி மு பிரேம் நசீர்.